ஹலோ கைஸ், ஆணவத்தின் உச்சத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் சௌந்தர்யா. இது எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சௌந்தர்யா அவர்களை ஃபஸ்ட்டு 2-3 வீக்ஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, சௌந்தர்யா பாவம்பா, அந்த வாய்ஸை எத்தனை பேர் வந்து கிண்டல் பண்ணுறாங்க, என்னமே தெரிய மாட்டேங்குது, பெருசாக வாய்ப்புகளே வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு குரூப்பிசம் அமைச்சு சௌந்தர்யாவுக்கு எதிராக வந்து செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லி பலவாரியான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா அவர்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டிவாக அமைஞ்சிச்சு. அதை தாண்டி அவங்க மேலே ஏகப்பட்ட விமர்சனங்களும் வந்து இருந்தது. சௌந்தர்யா என்னதான்பா பண்ணுறாங்க, அப்படி என்னதான் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாம் ஓட்டிங்ஸ் எல்லாம் போட்டுட்ருக்கீங்க, எங்களுக்கு புரியவே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய ஆடியன்ஸ் நம்மளுடைய வீடியோக்கிலேயே கமெண்ட்டை போட்டு நான் பார்த்துருக்கேன். ஸோ அப்படியெல்லாம் இருந்த ஒரு சௌந்தர்யா அவர்கள் திடீர்னு எங்கேயோ கொம்பு முளைச்ச மாதிரி, ஏதோ ஒரு விஷயத்தை வந்து கவர்ந்த மாதிரி அவங்களுக்குள்ள அவ்வளோ ஒரு ஆணவத்தை வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்க்க முடியுது. ஒருவேளை அவங்க எந்திரிச்சு நின்றா ஏகப்பட்ட கைத்தட்டல்கள் வருதே, அதனாலேயா இருக்கலாமோ? இல்லை விஜய் சேதுபதி அவர்கள் என்ன செஞ்சாலும் சரி நம்மளை எதையும் கேட்க மாட்டேங்கிறாரே அப்படின்ற ஒரு ஆணவத்தில் ஆடுறாங்களோ அப்படின்னு சொல்லி பலவாரியான விமர்சனங்கள் இப்போ சௌந்தர்யா மேலே கிளம்பிட்டுருக்கு. சொல்லப்போனால் இன்னைக்கான எபிசோடில் மஞ்சரி அவர்களை வச்சு செய்ய செய்யன்னு வந்து செஞ்சாங்க. இப்படி எப்படி செய்யலை, அப்படி செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு ரியாக்ஷன் போதுங்க. நீங்கள் எவ்வளோ வேணால் வார்த்தைகள் சொல்லுங்கள், எவ்வளோ வேணால் வந்து ஒருத்தரை வந்து கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு எத்தனை வார்த்தைகள் வேணால் போடுங்க, ஒரு ரியாக்ஷன்ஸ் போதும் உங்கள் மனசை உடைக்கிறதுக்கு, ஒரு ரியாக்ஷன்ஸ் போதும் உங்களை அவமானப்படுத்துறதுக்கு, ஒரு ரியாக்ஷன் போதும் உங்கள் மேலே ஒரு வன்மத்தை வந்து கொட்டுறதுக்கு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த விதத்தில் சௌந்தர்யா அவர்கள் வந்து ஒரு நல்ல ஃபன்னான கண்டென்ட்டுக்கும் ரியாக்ஷன் தான் காட்டுறாங்க. ஒருத்தர் மேலே வன்மத்தை கக்கணும் அப்படின்னாலையும் அந்த ரியாக்ஷன்ஸை தான் வெளியிடுறாங்க. ஸோ இன்றைக்கி ஆக்சுவலாக என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இன்றைய வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம், எபிசோடு ஆரம்பித்த உடனே அருண் பிரசாத் அவர்கள், டே காலையில் நான் பால் குடிக்கல, அதை வந்து ஈவினிங் தருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அது ரொம்ப ஃபன்னாக எடுத்துக்கிட்டு விஜய் விஷால் வந்து கலாய்க்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. சர்க்கரையை கொடுக்குறோம் ஆனால் நக்கி சாப்பிட்றியா அப்படின்லாம் கூட வந்து கலாய்ச்சி விட்டுருந்தாங்க. அது ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து மாறல. ஆனால் ஒரு மனுஷனுக்கு காலையில் குடிக்காத பாலை இப்போ கேட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லி தோண்டிருக்குல்ல, இந்த ஒரு விஷயத்தை வந்து நோட் பண்ணுங்க. இப்போது மஞ்சரியோட விஷயத்துக்கு வந்து வரலாம். மஞ்சரியை பற்றி பேசணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி சாச்சனாவை பற்றி பேசியே ஆகணும். சாச்சனா அவர்களுக்கு வந்து இந்த சுகர் கிரேவிங்ஸ் அப்படின்றது ஒரு விஷயம் வந்து இருக்குது. சில பேருக்கு வந்து நொறுக்கு தீனி சாப்பிட்டுட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து தோணும். என்னதான் நம்ம வந்து ஃபுல் மீல்ஸ் நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டா கூட ஏதாவது சாப்பிட்டா நல்லா இருக்குமே, ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடுவோமா அப்படின்னு சொல்லி யோசிக்கக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் வந்து இருக்காங்க. அந்த விதத்தில் சாச்சனா அவர்களுக்கு இந்த சுகர் கிரேவிங்ஸ் அப்படிங்கிறது வந்து இருக்குது.
இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கு வந்து காலையில் பாலில் சர்க்கரையே கிடையாது, அந்த சர்க்கரையே எனக்கு சாயந்தரத்துக்கு போட்டு கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது எனக்கு வந்து ஒரு வேளை வந்து கொடுக்காம போயிட்டீங்க, அடுத்த வேலைக்கு வந்து நான் பால் குடிக்கும்போது அந்த சர்க்கரையை யூஸ் பண்ணிக்க முடியுமா, இல்லை தயிரில் இல்லை கலந்து குடிக்க முடியுமா, சாப்பிட முடியுமா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கேட்குறாங்க. ஜென்ரலாக நான் சொல்கிறது, அதாவது அவங்க என்ன எக்ஸாக்டாக வார்த்தைகள் சொன்னாங்க அப்படின்னு நான் சொல்லலை, என்ன சொல்ல வந்தாங்க அப்படிங்கிறத ஜஸ்ட்டு மேல்பாப்பில் வந்து சொல்கிறேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம தர்ஷிகா அவர்கள் வந்து சொல்கிறாங்க, அப்படி கொடுக்க முடியாதுங்க, ஏன்னா 10 பேருக்கு டீ போடுறோம், ஆனால் அதுக்கு வந்து 6 டீஸ்பூன் தான் வந்து யூஸ் பண்ணுறோம், எல்லாருக்குமே வந்து சர்க்கரை போட்டு தான் வந்து கொடுக்குறோம், அது வந்து ஏதோ 1-2 மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதை வந்து விட்டுருங்க, ஆனால் அந்த மாதிரி சர்க்கரையை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தர்ஷிகா வந்து சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து சாச்சனாவுடைய கேள்விகளும் பதிலும் என்னவா இருக்குது அப்படின்னா, சரி ஓகே அப்படின்ற ஒரு கண்ணோட்டம் தான் வந்து இருக்குது, அது எனக்கான உரிமை, என்னுடைய சர்க்கரை, அதை நான் வந்து கேட்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இந்த இடத்துல மஞ்சரியும் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. மஞ்சரிக்கு என்னவா இருக்குது அப்படின்னா, சரி ஓகே சாச்சனா கேட்குறது நியாயமாக தானே இருக்குது, இவங்க திருடியெல்லாம் சாப்பிட்றாங்க, அதுக்கப்புறம் வந்து பாயாசம் செஞ்சு குடிக்கிறாங்க, பாலில் வந்து ஏதோ செஞ்சு சாப்பிட்றாங்க, அதுக்கப்புறம் காப்பியை எல்லாம் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் அந்த காப்பியை வந்து கோல்டு காப்பி அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணி ஒரு ஐஸ்கிரீம் மாதிரி வந்து சாப்பிட்றாங்க அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டமெல்லாம் மஞ்சரி அவர்களுக்கு வந்து முன்கூட்டியே தெரியும். ஏன்னா எல்லாருமே ஒரே வீட்டில் தானே இருக்காங்க. ஸோ அதனால் மஞ்சரி அவர்கள் அந்த காரணத்துக்காக வந்து கேட்கல, எனக்கு வந்து கால்சியமும் புரோட்டீனும் வேணும், எனக்கு வந்து பாலோட ஸ்மெல் வந்து பிடிக்காத, நான் பாலே குடிக்க மாட்டேன், எனக்கு அது தயிராக சாப்பிட்டா ஓகே, ஏன்னா நான் தயிர் நல்லா சாப்பிடுவேன், இதுக்கு முன்னாடி நான் சப்ளிமெண்ட்ரி எல்லாம் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன், வீட்டில் இருந்தால் அந்த மாதிரி டேப்லெட்ஸ் எடுத்து நான் சாப்பிட்டுப்பேன், பட் எனக்கு கால்சியமும் புரோட்டீனும் தேவைப்படுது, ஸோ எனக்கு வந்து தயிராக கிடைச்சா நல்லாயிருக்கும், டெய்லி எனக்கு வந்து எப்படி பார்த்தாலும் பால் கொடுக்க போகிறீங்க, அந்த பாலை எனக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அதை நான் ஸ்டோர் பண்ணி வச்சு அதை வந்து நான் தயிராக கன்வெர்ட் பண்ணி நான் சாப்பிட போகிறேங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க தர்ஷிகா கிட்ட. சாப்பிட போகிற மீன்ஸ் இதுக்கு வந்து ஆப்ஷன் இருக்கா, ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தர்ஷிகா வந்து சொல்கிறாங்க, நோ நோ நோ, அதுக்கான வாய்ப்புகள் வந்து இல்லை, ஏன்னா பாலே கம்மியாக தான் நாங்கள் கொடுக்குறோம், சர்க்கரையும் கம்மியாக தான் வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, சரி ஓகே இருந்தாலும் உங்களுடைய ரிக்வஸ்ட்டை நாங்கள் கேட்டுக்கிறோம், நாங்கள் வந்து போயிட்டு டீம்மேட்ஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த இடத்துல பிக் பாஸ் பார்த்த வேலையாக என்னெல்லாம் வந்து தெரியல, ஏன்னா தர்ஷிகா என்ன பேசுனாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியல. ஸோ இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் வந்து நடந்துட்டு இருக்கும்போது அந்த பக்கம் சைடில் வந்து சௌந்தர்யா அவர்கள் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. சௌந்தர்யா, ரயான், அதுக்கப்புறம் வந்து ஜாக்லின், அதுக்கப்புறம் தான் வராங்க ஆக்சுவலாக. ஸோ என்ன சொல்கிறாங்க என்ன கேட்குறாங்க அப்படிங்கிறத காது கொடுத்து கேட்டுட்டு இருக்காங்க சௌந்தர்யா. இதை எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, யார் வந்து ஒட்டு கேட்குறாங்க அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு புரியணும்ல. இப்போ ஒட்டு கேட்டு பேசுறது மஞ்சரியா இல்லை ஒட்டு கேட்டு பேசுறது சௌந்தர்யாவா அப்படிங்கிறது தெரியணும். ஒட்டு கேட்குறாங்க, கேட்டதுக்கப்புறம் ஜாக்லின் வராங்க, ஜாக்லின் வந்ததுக்கப்புறம் இவங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஷன் வந்து போகுது. இதெல்லாம் வந்து நியாயமா? நானே எப்படிங்க சௌந்தர்யா சொல்கிறது, நானே 5 நாள் கொடுக்கக்கூடிய காப்பி பவுடரை வச்சு நான் அதில் வந்து சாக்லேட் பண்ணி சாப்பிட்றேன், இல்லை சாக்லேட் அது என்ன it's means ஏதோ சம்திங் வந்து சொன்னாங்க, அதை வந்து நான் செஞ்சு சாப்பிட்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போது நீங்கள் 5 நாள் கொடுக்கக்கூடிய விஷயத்தை வந்து வாங்கி அதை எடுத்து நீங்கள் ஒரு ப்ராடக்டாக ரெடி பண்ணி அதை நீங்கள் சாப்பிட்றீங்க. உங்களுடைய கிரேவிங்ஸ்க்காக, உங்களுடைய இனோவேஷனுக்காக, எதுக்கோ வந்துக்கு நீங்கள் வந்து சாப்பிட்றீங்க. அந்த ஒரு விஷயத்தை வந்து மஞ்சரி கேட்டால் உங்களுக்கு என்னங்க பிரச்சனை அப்படின்ற ஒரு கேள்வி வந்து வருதுல்ல. அவங்களே வாயில் சொல்கிறாங்களே, நானும் வந்து வாங்குறேன், காப்பி பவுடர் வாங்கி நான் வந்து கோல்டு காப்பி ரெடி பண்ணுறேன், இல்லை வந்து ஐஸ்கிரீம் ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தானே அவங்களும் பாலை வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இதில் என்னங்க உங்களுக்கு பிரச்சனை அப்படின்ற ஒரு கேள்வி வந்து வருது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி அவர்களுக்கு வந்து கேட்குது. இவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறது, அதாவது நீ வந்து சாப்பிடல மச்சான், நீ சாப்பிடல அப்படின்றதுனால வெங்காயம் தனியாக, தக்காளி தனியாக, ரைஸ் தனியாக, பருப்பு தனியாக தந்துருவாங்களா? நானும் வந்து பருப்பு போட்டு பாயாசம் போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொன்னால் கொடுத்துருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தர்ஷிகா வராங்க. தர்ஷிகா என்ன பேசுனாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியல. ஸோ உடனே மஞ்சரி உள்ளே வராங்க. மஞ்சரி உள்ளே வந்ததுக்கப்புறம் அந்த பிரச்சனை வந்து பெருசாகுது. பெருசான உடனே சௌந்தர்யாவோட ரியாக்ஷன்லாம் கேவலத்துலேயும் கேவலமாக வந்து இருந்துட்டு இருக்கு. அதை வந்து நம்மளால் இக்னோரே பண்ண முடியாது. ரொம்ப ஒஸ்ட்டான ஒரு ரியாக்ஷன்ஸ். அது சொல்லப்போனால் நான் தான் முன்கூட்டியே சொன்னல இந்த வீடியோவோட தொடக்கத்திலே, ஒரு ரியாக்ஷன் போதுங்க உங்கள் மனசை உடைக்கிறதுக்கு. வெரி வெரி சிம்பிள். ஒரு ரியாக்ஷன் போதும் உங்களோட கான்ஃபிடென்ட்டை உடைக்கிறதுக்கு. அந்த மாதிரி கேவலத்திலையும் கேவலமான ரியாக்ஷன்ஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. எப்படி தான் அவங்க வீட்டில் வந்து வளர்த்தாங்க அப்படின்னு நமக்கு வந்து தெரியல. இவ்வளோ கேவலமான ரியாக்ஷன்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்து வளர்த்தாங்களா, இல்லை பிஹேவியரே வந்து இப்படி தானா, இல்லை பிறக்கும் போதே கொஞ்சம் பாதி அரமெண்ட்லாம் பிறந்துடுச்சா அப்படின்லாம் வந்து தெரியல. நம்ம பேசிக்காக யாரையும் திட்டுறதில்ல, பட் இப்போ மன்னிச்சுக்கோங்க, வேறு வழி இல்லை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனையாக மாறுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தர்ஷிகா வந்து வெளியே போகிறாங்க. வெளியே போயிட்டு அவங்க டீம்மேட் கூட வந்து பயங்கரமாக வந்து பேசி டிஸ்கஸ் பண்ணி சரி ஓகே நம்ம ஒரு கன்க்ளூஷனுக்கு வரலாம் அப்படின்றதுக்குள்ளே இவங்களுக்குள்ள பயங்கர பிரச்சனை நடக்குது. நான் ஒரு வெங்காயம் தனியாக கேட்டால் கொடுத்துருவாங்களா, தக்காளி தனியாக கேட்டால் கொடுத்துருவாங்களா, கொடுக்கட்டும், என்ன உங்களுக்கு பிரச்சனை இப்போது, நீங்கள் வந்து பால் எனக்கு தனியாக கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பாயாசம் கேட்டு சமைச்சு வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு யோசிப்பீங்க. ஜாக்லின் கிட்ட மறுபடியும் மஞ்சரி அவர்கள் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, நான் ஒன்றும் சாச்சனாவை ப்ளேம் பண்ணியோ இல்லை வந்து சௌந்தர்யா வந்து அந்த காப்பி பவுடரை யூஸ் பண்ணி ஐஸ்கிரீம் சாப்பிட்றா அப்படின்ற மாதிரியோ நான் ஒன்றும் அவங்க வந்து இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியெல்லாம் நான் வந்து கேட்கல. நான் எனக்கு தேவைப்படுறதை நான் கேட்குறேன், அவ்வளோதானே, அதுக்கு எதுக்குங்க உங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நம்ம ஜாக்லின் அவர்களுக்கு பயங்கர கோவம் வருது, எல்லாத்தையும் பண்ணுறாங்க. சௌந்தர்யா அவர்கள் ஃபஸ்ட்டு வந்து பயங்கரமாக ஒரு ரியாக்ஷன் பண்ண உடனே அவ்வளோ கோவப்பட்ட ஜாக்லினுக்கு மஞ்சரி அவர்கள் வந்து சொல்கிறாங்க, இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கும்போதே நீங்கள் மார்க் பண்ணுறீங்க, மார்க் பண்ணுற மாதிரி சில விஷயத்தெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் உலகத்திலே எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை மட்டும்தான் எல்லோரும் மார்க் பண்ணுறாங்க, மார்க் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கிறாங்க, நீங்கள் பண்ணது இல்லையா மார்க்கிங் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாங்க, எல்லோரும் தான் பண்ணுறாங்க. பக்கம் ஒருத்தர் மார்க்கிங் பண்ணாங்கல்ல, அவங்கள வந்து பிடிச்சி வெளு வெளுன்னு வெளுக்கிறது, ஒரே ஒரு வார்த்தை நல்லா சிரிச்சுட்டு, அது கூட பயங்கரமாக சிரிச்சுட்டு ஏமா இப்படியெல்லாம் பண்ணாத அப்படின்னு சொன்னால் ஒத்துக்க முடியுமா என்ன? சௌந்தர்யா அப்படியே செவ்வரை உடைச்சிட்டு உள்ளே வந்தாங்க. எப்படி செவ்வரை உடைச்சிட்டு வந்து கேட்குறீங்க, நீங்கள் ஒட்டு கேட்குறீங்க அப்படின்றாங்க. ஏங்க அவங்க அந்த பக்கம் இருக்கிறாங்க கிச்சன் ஏரியாவில், நீங்கள் வந்து லிவிங் ஏரியாவுக்கு பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் பேசுகிறது நல்லா காதில் விழுது. அவங்கள பற்றி பேசும்போது அவங்க வந்து கண்டிப்பாக இன்டர்ஃபியர் ஆகுவாங்க. இதில் என்னங்க பிரச்சனை உங்களுக்கு? அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது, மூணு பேர் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் கூட தான் போய் இன்டர்ஃபியர் ஆகி அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணீங்க.
ஸோ இதெல்லாம் வந்து எந்த விதத்துலையும் நியாயமே கிடையாதுங்க. சௌந்தர்யா பண்ணுறதும் சரி, ஜாக்லின் பண்ணுறதும் சரி. ஜாக்லின் மேலே எனக்கு ஒரு நிஜமாகவே சொல்கிற ஒரு ரெஸ்பெக்ட் இருந்தது. அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி அந்த ரெஸ்பெக்டை வந்து இழந்துட்டாங்க. சரி, மஞ்சரி அவர்களுக்கு இது மட்டும் தான் நடந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் அந்த பிரச்சனைகள்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொண்டு வந்தாங்க. அதெல்லாம் முடிஞ்சு விடுங்க. இப்போ இந்த அன்ஷிதா பொண்ணுக்கு என்னங்க பிரச்சனை? இப்போது எந்த இடத்துல பார்த்தாலும் மஞ்சரியை போட்டு பொழக்கணும் அப்படின்ற ஒரு முடிவிலே வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஏன்னா லாஸ்ட் வீக் வந்து அந்த பொம்மை டாஸ்க்லேயே வந்து மஞ்சரி உள்ளே போகவே கூடாது, போகவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆக்டிவிட்டி டாஸ்க்கெல்லாம் கொடுக்குறாங்க. அந்த டாஸ்கில் கூட வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி அவர்களை தான் பொல பொலன்னு பொழக்கிறாங்க. அதாவது நேசமாக, பாசமாக, அமைதியாக, அருமையாக வேலை செய்யாமல் இருக்கிறது மஞ்சரி, நல்லவனாக நடிக்கிறது, அன்பை கொட்டும் மஞ்சரி அப்படின்னு சொல்லி அந்த மஞ்சரி 4வது பொசிஷன்லேருந்து 8வது பொசிஷன் வரைக்கும் இதே வார்த்தைகளை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி சிரிக்கிறாங்கங்க, பயங்கரமாக மோசமாக சிரிக்கிறாங்க. சரி, மார்க்கிங் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்கா கோவம் வந்துடுது. பயங்கரமாக நீங்கள் சிரிக்கிறீங்க, சர்க்காசமாக பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னாலே கோவம் வந்துடுது. மஞ்சரியால் என்ன பண்ண முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எல்லாரும் அப்படி சிரிக்கிறாங்க, அந்த பொண்ணு மட்டும் என்னங்க இவ்வளோ சர்க்காஸ்டிக்காக பேசுகிறாங்க, எல்லாரும் சிரிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க, இதே மாதிரி தான் வந்து யாருக்கு என்ன நடந்தாலும் இப்படி தான் வந்து பண்ணிட்டு இருப்பீங்களா, யாருமே இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க, இன்க்ளூடிங் முத்துக்குமரன். அன்ஷிதா ஏன் இவ்வளோ தூரம் வன்மத்தை கொட்டுறாங்க மஞ்சரி மேலே அப்படிங்கிறது இப்போ வரைக்குமே எனக்கு வந்து புரியல. கமெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, அந்த பொண்ணு வந்து தமிழ் பேசுது அதனால வந்து அந்த பொண்ணுக்கு வந்து பிடிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி அந்த பொண்ணு கருப்பாக இருக்குது அதனால வந்து அன்ஷிதாவுக்கு சுத்தமாகவே பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கு நான் ரெஸ்பாண்ட் கூட பண்ண மாட்டேன். சரி ஓகே, இந்த இடத்துல இதை பற்றிலாம் பேசக்கூடாதுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து அதை விட்டுட்டு போயிடுவோம்னு வச்சுக்கோங்க. ஆனால் அன்ஷிதாவுக்கு எந்த ரீசனுமே கிடையாது. சௌந்தர்யாவுக்காவது ஏதோ ஒரு ரீசன் இருக்குது. ஆல்ரெடி மஞ்சரிக்கும் அவங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு கிளாஸஸ்லாம் வந்து நடந்திருக்கு. அன்ஷிதாவுக்கும் மஞ்சரிக்கும் இது வரைக்கும் எந்த கிளாஸஸுமே நடக்கலையே. அப்படி இருக்கும்போது ஏன் மஞ்சரி அவர்கள் வந்து அவ்வளோ தூரம் குத்து குத்துன்னு குத்துறாங்கன்னு தெரியல அன்ஷிதா. சரி ஓகே, அது ஒரு பக்கம் வந்து போட்டோம். இப்போ மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்க் வந்து வச்சாங்க. என்ன மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்க் வச்சாங்க? எந்த நபர் வேலை மட்டும் செய்கிறார்கள் 1, வேலை செய்கிற மாதிரி நடிக்கிறாங்க 2, மூணாவது எந்த வேலையும் செய்யலை அப்படிங்கிறத நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி 3 பேரை செலக்ட் பண்ணி சொல்லணும். இதில் தர்ஷிகா வந்து பவித்ராவை சொல்கிறாங்க, எப்போதுமே வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நிறைய பேர் வந்து பவித்ரா அவர்களுடைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. ரயான் வேலை செய்கிற மாதிரி நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. ராணவ் ஒன்றுமே செய்கிறதில்ல அப்படின்ட்டாங்க. பவித்ரா வந்தாங்க. பவித்ராவுக்கு முத்து மேலே அவ்வளோ வன்மம். நாமினேஷன்லேயே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. முத்துக்குமரன் மாதிரி எப்படிங்க முத்துக்குமரன் வேலை செய்கிற மாதிரி இங்கே யாருமே வேலை செய்கிறது இல்லைங்க. ஆனால் அவர் வேறு வேலை இருந்து செய்கிறாரு. அதாவது அவங்க மண்டே கழுவுறாங்க, மேனிப்புலேட் பண்ணுறாங்க அப்படின்றத பற்றிலாம் இங்கே பேச வேண்டிய அவசியமே இல்லை. வீட்டுக்குள்ளே என்ன வேலை செய்கிறாங்க செய்யலை அப்படிங்கிறத பற்றி தான் பேசி ஆகணும். இவங்க டாஸ்க்கு, ஸ்ட்ராட்டஜி, பிளானிங்கு அதுக்கு போயிட்டாங்க பவித்ரா. லாஸ்ட் வீக்கில் வந்து பொம்மையை பற்றி ஒன்றுமே தெரிலன்றாங்க. ஏமா நீ வந்து மஞ்சரியோட பொம்மையை வைக்கல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்களுக்கு வந்து இல்லை சார் எனக்கு வந்து தெரில சார், என்னமோ தெரில சார், தெரில சார் அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி நடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ தெரியுதா பவித்ராவோட கேமு எவ்வளோ கிளியராக வந்து ப்ளே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல வேலையை பற்றி சொல்லு அப்படின்னா இவங்க டாஸ்க்கு, ஸ்ட்ராட்டஜி இதை பற்றிலாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
அதே மாதிரி முத்துக்குமரன் என்ன கோடு போடுறாரோ அந்த கோட்டுக்குள்ளேயே போய் வேலை செய்கிற மாதிரி நடிக்கிறாங்க மஞ்சரி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எவ்வளோ ஒரு வன்மம் பாருங்கள் உங்களுக்கு. எந்த டாஸ்கில் எதை வந்து லிங்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த எபிசோடோட எண்டில் வந்து சத்யா கூட வந்து பேசியிருப்பாப்புல அதை பற்றி, ரஞ்சித் அவர்கள் கூட வந்து இதை பற்றி பேசியிருப்பாப்புல, டிஸ்கஸ் பண்ணியிருப்பாப்புல. ரஞ்சித் எந்த வேலையுமே செய்கிறது இல்லையா, ஏன் செய்யறதில்ல அப்படின்னு சொல்லி கேட்டேன். அந்த மனுஷன் எல்லா வேலையும் செய்கிறாப்புல, ஏன் செய்யறதில்ல அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்கும்போது அதுக்கு பவித்ராவுடைய பதில் என்னவா இருக்குது அப்படின்னா, அதாவது முத்துக்குமரனும் மஞ்சரியும் செய்யக்கூடிய வேலையை நீங்கள் செய்யலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. புரியுதுங்களா? என்ன கேம் பாருங்கள், கேம் என்ன வேறு லெவல் கேம் இல்லை இது. அப்புறம் சௌந்தர்யா வராங்க. சௌந்தர்யா வந்துட்டு பவித்ரா வந்து எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்கா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது ஏற்றுக்கும்படியாக இருக்குது. மஞ்சரி செய்கிற மாதிரி நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஏதாவது மஞ்சரி ரியாக்ஷன் கொடுத்தாங்களா? இல்லை அதுக்கு ஏதாவது அப்போஸ் பண்ணி பேசுனாங்களா? எதுவுமே கிடையாது. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா சாச்சனா அவர்கள் ஒன்றுமே பண்ணல அப்படின்னு சொன்னாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி மஞ்சரி அவர்கள் வந்து பவித்ரா அவர்கள் எந்நேரம் வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவதாக வேலை செய்கிற மாதிரி நடிக்கிறது சௌந்தர்யான்னு சொன்னாங்க. அதுக்கு ஒரு ரியாக்ஷன் பார்த்தீங்களா நீங்கள்? அந்த முடியை தூக்கி போடுறது அப்படின்றது எவ்வளோ கேவலமான ரியாக்ஷனுங்க அது. எனக்கு புரியல அது ஆக்சுவலாக. இதுக்கு பேர் வந்து ஆட்டிடியூடு, க்யூட்னஸ் அப்படின்லாம் வந்து சொல்ல போகிறீங்களா என்ன? இதெல்லாம் சொல்லி ஏமாற்றி அவங்கள வந்து மேனிப்புலேட் பண்ணி அவங்களுக்கு வந்து ஓட்டு போட வைக்கிறாங்க, அப்படி தானே? வீவர்ஸ், உங்களால் அதை ஏற்றுக்க முடியுமா? ஃபஸ்ட்டு உங்கள் முன்னாடி வந்து ஒருத்தன் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அதே மாதிரி அவங்க வந்து ரியாக்ஷன் இந்த மாதிரிலாம் கொடுத்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். நீங்கள் சும்மா யோசிச்சு பாருங்கள். சரி, ஓகே, மஞ்சரி வரும்போது அப்படியெல்லாம் வந்து ரியாக்ஷன் கொடுத்தாங்கல்ல, மற்றவங்கெல்லாம் அதே மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்கில் வந்து சௌந்தர்யா பற்றி சொல்லிகிட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் வந்து நம்ம அருண் பிரசாத் கூட வந்து சொன்னார், சௌந்தர்யா வேலை செய்கிற மாதிரி நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இன்னும் சில பேர் வந்து சொன்னாங்க. அப்பயெல்லாம் எந்த ரியாக்ஷனுமே வரலையேப்பா, எந்த ரியாக்ஷனுமே வரல. சிரிச்சுக்கிட்டு அதை ஏற்றுக்கிறீங்க. ஆனால் மஞ்சரி சொன்னால் மட்டும் ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறீங்க. கேட்டால் வந்து க்யூட், எப்படிங்க க்யூட் அப்படின்னு சொல்லுவாங்க. முட்டாள் முட்டாள் மாதிரி வந்து பண்ணிகிட்ருக்கு. அதுக்கப்புறம் ரியானுடைய கேம் பிளே பற்றி நம்ம சொல்லி ஆகணும். ரியான் அவர்கள் இப்போ கொஞ்சம் இம்ப்ரவைஸ் ஆகிட்டு வந்துட்டே இருக்காங்க. ஆனால் ஒரு விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சத்யா அவர்களும் அண்ட் தர்ஷிகா ரெண்டு பேர் வந்து பேசிக்கிறாங்க. ஜாக்லினுடைய செல்லுக்குள்ளே உட்காந்துட்டு இருக்கான் அந்த ஆள். அந்த பையன் அதை விட்டு எப்போ வெளியே வரானோ அப்போ தான் அவனுடைய கேமே வந்து ஸ்டார்ட் ஆகும். ரொம்ப பேம்பர் பண்ணுறாங்க சௌந்தர்யாவும் ஜாக்லினும் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மைதான் அது. நல்ல பிளேயர் அவன், சொல்லப்போனால் ஃபிசிக்கல் டாஸ்க்கெலாம் அவ்வளோ மும்பரமாக விளையாடுறான். அப்படி இருக்கிற ஒரு ஆளை வந்து பேம்பர் பண்ணி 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 உங்களுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அப்படியே சுற்றிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவன் எப்படி வந்து இந்த கேமை வந்து ப்ளே பண்ணுவான், எப்படி வந்து இம்ப்ரவைஸ் பண்ணுவான்? அப்புறம் ஒரு டாஸ்க், அன்பை மட்டும் வெளிப்படுத்தும், காட்ட முயற்சிப்படுத்தும் அப்படின்ற ஒரு டாஸ்க் வந்து கொடுத்தாங்க. அந்த டாஸ்க்லேயும் மஞ்சரி பேரை அடிக்கடிக்கு வந்து அஞ்சிதா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு எல்லாரும் கிளாப்ஸ் தட்டுறாங்க, அப்படி சிரிக்கிறாங்க, விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க.
என்னங்க இதெல்லாம் எனக்கு புரியவே இல்லை. ஒரு பொண்ணு எவ்வளோ பேர் தான் வந்து புள்ளி பண்ணுவீங்க? சரி ஓகே, ஒருத்தனுக்கு கூட வந்து கருணை இல்லை. ஏன்டா அந்த பொண்ணை பார்த்து அப்படி சிரிக்கிறீங்க, அப்படி வந்து ரியாக்ட் பண்ணுறீங்க, அப்படி ஏன்டா மார்க் பண்ணுறீங்க, அப்படி ஏன்டா புள்ளி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுதாங்க புல்லிங் அப்படிங்கிறது. புல்லிங்கிறது வேறு ஒன்றுலாம் கிடையாது. இது this is called bullying. அப்புறம் டெவில் வெர்சஸ் ஏஞ்சல் அப்படின்னு சொல்லிட்டு டாஸ்க் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த டாஸ்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்லப்போனால் ஒன்றுத்துக்கும் உதவாத மக்கு பசங்கள்லாம் தூக்கி ஏஞ்சல்ஸாக வந்து போட்டாங்க, செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி. இப்போ டெவில்ஸ் எல்லாம் வந்து பயங்கரமாக பேசக்கூடிய ஆட்கள். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆட்டம் வேறு லெவல் இருக்க போகுது. சௌந்தர்யா அவர்கள்லாம் வந்து ஆல்ரெடி பேய், அவங்க பேய் ஆட்டம் ஆடுவாங்க பாருங்கள், வேறு லெவல் இருக்கும், பார்க்க இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். ஆனால் அந்த ஆட்டிடியூடு, இந்த க்யூட்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு சில ரியாக்ஷன்ஸ் இதெல்லாம் கேவலமாக இருக்கும். அது மட்டும் தவிர்த்துட்டு கேமை மட்டும் ப்ளே பண்ணாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்துமாக இருக்குது. ஆல்ரெடி உதவாத போயிட்டு இருக்குது கோவா கேங்கு. அந்த கேங்கில் போய் நான் சேர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அருண் பிரசாத் ஒரு பக்கம், அந்த கேங்க்கு வேறு இவங்க ரூல்ஸ் போடுறாங்க, 6 ரூல்ஸு. ஏன்னா வந்து இவங்க டீமன்ஸாகவும் ஏஞ்சல்ஸாகவும் பிரிஞ்சுட்டாங்க அப்படின்றதுனால 6 ரூல்ஸை போட்டு அதை வேறு வந்து பார்த்திங்கன்னா மெயின்டைன் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சத்தியமெல்லாம் வேறு வாங்கிட்டு இருக்காங்க. டேய் என்னடா பண்ணுறீங்க நீங்கள்? டேய் ஜாக்லின் தான் இந்த குரூப்பை உருவாக்கி அவங்க அதில் குளிர் காயிறாங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு மேலே மானங்கெட்ட பசங்களாக இருக்கீங்களாடா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருந்துகிட்ருக்கு. அப்புறம் சாச்சனாவோட விஷயத்துக்கு வந்து வரலாம். அழுதுட்டு இருக்காங்க படுத்துட்டு. தர்ஷிகா பார்க்குறாங்க, அதுக்கப்புறம் விஜய் விஷால் பார்க்குறாப்புல போய் கேட்குறாங்க, என்னம்மா உனக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்டால் ஃபேமிலி ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னா, இல்லை இல்லை எனக்கு வந்து குரூப்பாகவே இல்லை, அங்கே ஒரு கேங் இருக்குது கோவா கேங்குன்னு சொல்லிட்டு, இங்கே நீங்கள் ஒரு 5 பேர் வந்து ஒரு கேங்காக வந்து இருந்துகிட்ருக்கீங்க. ஸோ நான் மட்டும் தனியாக வந்து சுற்றிட்டு இருக்கேன். தனியாக சுற்றிட்டு இருக்கிறதுனால முத்துக்குமரன் கூடயும் மஞ்சரி கிட்டேயும் அதுக்கப்புறம் வந்து ஆனந்தி கிட்டேயும் நான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க இதெல்லாம்? அவர் கூட்டு உட்கார வச்சு உங்களுக்கு சோறு ஊட்டுறதுலேருந்து ஒரு கேமை எப்படி ப்ளே பண்ணும், யார் உங்களை வந்து எப்படி பார்க்குறாங்க, அதுலேருந்து நீங்கள் எப்படி தப்பிச்சு வர்றது, அதை எப்படி நீங்கள் வந்து உங்களுடைய பாசிட்டிவாக மாற்றிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தடவையும் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணி அனுப்புறது வந்து முத்துக்குமரன். ஆனால் நீங்கள் ஒவ்வொரு தடவையும் டாஸ்க் வரும்போது யாருங்க பெஸ்ட் அப்படின்னு சொல்லி வந்தாக்கா விஜய் விஷாலுன்னு சொல்லி குத்திட்டு போயிடுவீங்க. நீங்கள் உங்களுக்கு வந்து பிடிக்கல அப்படின்னா தயவுசெய்து அவங்க பக்கமே போகாதீங்க. முத்துக்குமரனுக்கு தான் இதெல்லாம் அசிங்கம், துரோகம் மாதிரி ஆக்சுவலாக சொல்ல போனால். இந்த பொண்ணு அப்படி தாங்க பண்ணிகிட்டு இருக்கு. எல்லா அட்வைஸும் இவங்ககிட்ட கேட்டுப்பாங்களாம், எல்லாத்தையும் இவங்ககிட்ட இருந்து வாங்கிக்குவாங்களாம். கடைசியாக போயிட்டு விஜய் விஷால் விஜய் விஷால்னு வந்து சொல்லிட்டு வந்துடுவாங்களாம். என்ன நியாயமோ, என்ன கேம் ப்ளே பண்ணுறாங்களோ. ஸோ ஓகே கைஸ், இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்தினா அன்டில் then bye from Uday. நன்றி. என்னடா இந்த ஆள் வந்து திடீர்னு இந்த மாதிரிலாம் பேசுகிறான் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். அவ்வளோ கடுப்பாகுது எனக்கு, பயங்கர கடுப்பாகுது. இப்படிலாம் என்னங்க பிஹேவியர் அப்படின்ற மாதிரி வந்து தோணுது. என்னால் அதை சகிச்சிக்க முடியல சொல்லப்போனால். புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.